ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் சவுதி அரேபியாவிலிருந்து கமால் பேசுறேன்.
கமால், சவுதி அரேபியா எந்த ஏரியாலன்னு பேசுகிறீங்க?
ஓம்லாஜ் ஓம்லாஜ் என்பா பக்கத்துல.
அன்பு பக்கத்தில்.
ஆமா,
ஆ, கமால், உங்களுக்கு எந்த ஊர்?
நாவலிப்பட்டி மேலூர் சிறை நிரப்பும் போராட்டம் வந்து அறிவிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்
இந்த போராட்டத்துல வந்து ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்து கொள்ளணும்னு போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
ம்
இப்ப அந்த மாதிரி அந்த கலந்து கொண்டு போகும்போது பெண்களுக்கு வந்து நம்ம வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது இல்லையா?
ம்
ம் இல்லை, அதுக்குள்ளே
சரி.
ஏண்டாக்க ஏற்கனவே சட்டசபையில வந்து ஒரு துயில் இருந்த காட்சி நடைபெற்றிருக்குது.
ஏற்பாடு. ஆ
எது சட்டசபையில்?
முன்னாடியே ஒரு
சட்டசபையில் என்ன நடந்துச்சு?
ஜெயலலிதா ஜெயலலிதா சொல்கிறான்.
நாடாளுமன்ற காட்சி நடந்தது இல்லையா சில வருடங்களுக்கு முன்னாடி?
ஆ, ரைட்டு. ஆ சரி சரி.
அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்கிற நம்ம எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும்?
ரைட்டு.
இதே இது போராட்டத்தை வந்து வேற மாதிரி அணுகலாம் இல்லையா?
மேலூரை சேர்ந்த கமால் என்பவர் சவுதி அரேபியாவின் யாம்புவிலிருந்து இந்த கேள்வியை அவர் கேட்கிறார். அவர் என்ன கேட்கிறார்னா, நீங்கள் முஸ்லிம்களுக்கு தனி இடஒதுக்கீடு கோரி சிறை நிரப்பும் போராட்டத்தை ஜூலை நாலுக்கு நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். இது தேவைதான். ஆனால் இந்த போராட்டத்தில் குடும்பத்தோடு வரணும், பெண்களும் வரணும் என்று அழைக்கிறீர்கள். பெண்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய இயலுமா? ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கே சட்டசபையில் பலவிதமான அவமானமெல்லாம் ஏற்பட்டிருக்கும் பொழுது நீங்கள் எப்படி வந்து பெண்களை இப்படி அழைக்கிறீங்க என்று அவர் கேட்கிறார். இந்த சிறை நிரப்பும் போராட்டம் இது முதல் தடவை நம்ம நடத்தவில்லை. தடையை மீறி பல போராட்டங்களை கடந்த காலத்தில் நம்ம நடத்தி இருக்கிறோம். தடையை மீறினால என்ன அர்த்தம்? அது சிறை நிரப்பு தான் அர்த்தம். நமக்கு அனுமதி மறுத்து இருக்கும் பொழுது நாங்கள் தடையை மீறி செய்வோம் என்று சொல்லி சென்ற வருடத்திற்கு முந்தைய டிசம்பர் ஆறில் தடையை மீறி செய்தோம். அதற்கு முந்தி பல ஆண்டுகள் இந்த மாதிரி போராட்டங்களை எல்லாம் தடையை மீறி தான் நம்ம நடத்தி இருக்கிறோம். அப்போ தடையை மீறி நடத்தக்கூடிய நேரத்தில் என்ன செய்வாங்க? கைது பண்ணுவாங்க. அது சிறையை தான் நிறைக்க போகிறோம். அப்போ ஏற்கனவே நம்ம நடத்தி நம்ம வந்து அதை அவங்களுடைய பாதுகாப்புக்கு உறுதி இருக்குதுன்னு நாம் ஒரு கணக்கிட்டு அதுக்குரிய ஏற்பாடுகள்லாம் செஞ்சு தான் அவங்கள நம்ம வந்து அழைச்சிருக்கிறோம். அவங்களுடைய எந்த ஒரு அவங்களுக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படலை. அசௌகரியம் ஏற்படும். அது பெண்களுக்கு மாத்திரம் இல்லை, ஆண்களுக்கும் ஏற்படும். என்ன அசௌகரியம்? நம்மளை கைது செய்து கொண்டு ஒரு மண்டபத்தில் வைப்பாங்க. மண்டபத்தில் உட்காந்துக்கிட்டு இருப்பது கொஞ்சம் வீட்டில் பட்ட கட்டில் படுத்து கிடக்கிற மாதிரி ஆகுமா? கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சாயந்தரத்துக்கு விடுவாங்க. ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஒரு இடத்துலையே நம்மளை வைத்திருப்பது கொஞ்சம் சௌகரிய குறைவாக இருக்கும். இது பெண்களுக்கும் சௌகரிய குறைவாக இருக்கும், ஆண்களுக்கும் சௌகரிய குறைவாக இருக்கும். இந்த சௌகரிய குறைவு எதுக்காக வேண்டி?
நம்ம தலைமுறை நல்லா இருக்கிறதுக்காக வேண்டி. நம்ம அப்பம்பாட்டன்மார்கள் இந்த மாதிரி கொஞ்சம் சௌகரியத்தை தியாகம் செய்யாததுனால நம்ம படிக்காமல் வேலை இல்லாமல் வறுமை கோட்டு கீழே உள்ள சமுதாயமாக நம்ம இருக்கிறோம். நம்ம சந்ததிகளுக்கு இந்த நிலைமையை விட்டுட்டு போகக்கூடாது, மாற்றி அமைச்சிட்டு போகணும். நம்ம சந்ததி நல்லா இருக்கிறதுக்காக நம்ம சௌகரிய அசௌகரியத்தை அடைவது வந்து அது வந்து யாரும் தப்புன்னு சொல்லுவாங்களா? ஒரு தாய் வந்து தாம் புள்ள நல்லா வளர் வளரணுங்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய தூக்கத்தை தியாகம் பண்ண மாட்டாளா? தன்னுடைய உணவை தியாகம் பண்ண மாட்டாளா? தன்னுடைய சுகந்தங்களையும் சுகத்தையும் தியாகம் பண்ண மாட்டாளா? ஒரு தகப்பன் தன்னுடைய புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அஞ்சு வருஷம் மூணு வருஷம் வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட மாட்டானா? அப்போ நம்ம நம்மளுடைய நேரடியாக நம்ம பிள்ளைகளுக்கு கஷ்டப்படுறோம் இல்லையா? இப்போ இது மட்டும் எதுக்கு நடத்துகிறோம்? நான் உங்களுக்கு உங்களையெல்லாம் கூட்டத்தெல்லாம் காட்டி நம்ம தேர்தல் நிற்கிறதுக்கா, ஓட்டு வாங்குறதுக்கா, வாரியம் வாங்குறதுக்கா, அல்லது இதனால் கிடைக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய அந்த அறிமுகத்தை வச்சுக்கிண்டு பிளாட் வியாபாரம் பண்ணுவதற்கா, தொழில் பண்ணுவதற்கா, அல்லது எங்களுக்கு தேவையான ஆட்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கறதுக்கா, மாமனுக்கு மச்சானுக்கு ரெண்டு வேலையை போட்டு கொடுங்கன்னு வாங்குறதுக்கா, அல்லது மெடிக்கல் சீட்டில் எங்களுக்கு இடம் வாங்குறதுக்கா? எதுக்கு இதெல்லாம்? நம்ம எல்லாருக்குமா கேட்குறோம். ஒட்டுமொத்த சமுதாயத்தை கேட்கும் பொழுது அதனுடைய இடஒதுக்கீடு கிடைத்து விடுமையானால் அந்த தாய்மார்களுடைய பிள்ளைகள் தான் போய் படிக்க போகுதுவோ, காசு இல்லாமல் செலவு இல்லாமல் மெரிட்டில் தகுதியில் இது தானே கேட்குறோம். வெளிநாட்டில் இப்போ கஷ்டப்படாமல் உள்நாட்டில் வேலை வாய்ப்பை பெறப்போகுதுங்க. அப்போ இது வந்து நீங்கள் அசௌகரியம்தான் ஏற்படுமே தவிர அசௌகரியம் ஏற்படாதெல்லாம் நாங்கள் வந்து கேரண்டி தர இயலாது. கும்பகோணத்தில் பத்து லட்சம் முஸ்லீம்கள் குழுமுனம்னு சொன்னால் தாகத்தில் அசௌகரியம் ஏற்பட்டுச்சு, உணவுக்கு அசௌகரியம் ஏற்பட்டுச்சு, அப்படி வெயில்னால் அசௌகரியம் ஏற்பட்டுச்சு. அசௌகரியம் சந்திக்காமல் தியாகம் பண்ணாமல் ஒரு பெரிய கோரிக்கை வென்றெடுக்க முடியும் அப்படின்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு தான் இருக்க வேண்டியதான். நம்ம பிள்ளைகளுக்கும் இதே பரிசாக விட்டுட்டு போக வேண்டியதான். அதனால நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரியான அச்சம்லாம் கிடையாது இன்ஷா அல்லாஹ். அவங்களுடைய பாதுகாப்பில் அவ்வளோ, அதாவது முஸ்லீம் சமுதாய பெண்கள் ரோட்டில் இறங்கும் பொழுது அவங்களுக்கு பாதுகாப்பு கேள்விக்குரிய ஆக்குறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்குது? செஞ்சிருவாங்களா? ஒரு அரசாங்கம் செய்யுமா? செஞ்சால் அந்த விளைவு என்ன? யார் நடத்தினான்னு பார்ப்பாங்களா சமுதாயத்தில்? அப்போ வந்து பெண்கள் விஷயத்தை, முஸ்லீம் சமுதாயத்தை விடுங்க, எந்த பெண்கள் விஷயத்துலையும் அவங்க வந்து பாதுகாப்புக்கு கேள்விக்குறி ஆக்கினார்கள்னு சொன்னால் அதுதான் அவங்களுடைய அழிவுக்கு முதல் காரணம்னு அவங்களுக்கு விளங்காதா? அதெல்லாம் நாங்கள் கணக்கிட்டு தான் இன்ஷா அல்லாஹ் செஞ்சுருக்கிறோம். இது வந்து இன்ஷா அல்லாஹ் பாதுகாப்போடு நல்லபடியாக நடக்கும். அல்லாஹ் வந்து நம்முடைய கோரிக்கைகளை வெற்றியாக்கி தருவான் என்ற நம்பிக்கையோடவும் பொறுப்போடவும் அந்த பணியில் நாங்கள் இறங்கியிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதை மீறி நம்மளை மனிதன்கிற முறையில் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யணுமோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். அதை மீறி நடக்குமேயானால் அது வீட்லேயும் நடக்கலாம், எங்கேயும் நடக்கலாம். அது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி உள்ளது. மனிதர்களுக்கு முறையில் தெரிஞ்சுக்கிட்டே கொண்டு போய் நாங்கள் கொண்டு போய் தள்ள மாட்டோம். இதை மட்டும் நீங்கள் நம்புங்க.